இன்றைக்கான எபிசோடில் சிந்து கிட்ட சிவா சொல்கிறாரு, இந்த மாதிரி நான் முடிவு பண்ணியிருக்கேன், இந்த மாதிரி தான் நீ சொல்லணும், எக்காரணத்தை கொண்டு நீ உண்மையை சொல்லக்கூடாது, உங்கள் அம்மா அப்பாவையும் காப்பாற்றணும், என் அம்மாவையும் காப்பாற்றணும், நீ உண்மையை சொல்லக்கூடாது. அந்த மாதிரி அன்னபூர்ணி அம்மா அந்த சிந்து பண்ணது எல்லாமே உண்மைன்னு தெரிஞ்சால் நான் அடுத்த நொடியே நான் செத்து போயிடுவேன், என் பிள்ளை சிவாவுக்கு நான் எவ்வளோ பெரிய துரோகத்தை பண்ணிட்டு நான் எப்படி உயிரோடு இருப்பேன் அப்படின்னு உங்கள் அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் சொல்லியிருக்காங்க. அதனால தயவு செஞ்சு சொல்லாத சிந்து அப்படின்னு சொல்கிறாங்க. சிந்து உடனே அப்புறம் நான் செஞ்ச தப்புக்கு எப்போ தான் நான் கடை இதை அனுப்பிக்க போகிறேன், இப்படியே நான் குற்ற உணர்ச்சியோட வாழ முடியாது டாக்டரே, நான் சொல்லிடுறேன் அப்படிங்கும்போது அதெல்லாம் வேணாம், நீ செஞ்ச தப்பு உணர்ந்துட்டு அதுவே போதும் சிந்து, அதனால நாளைக்கு எதுவும் சொல்லாத அப்படிங்கிறாங்க. இந்த சைடு பஞ்சாயத்தில் பிரியா சிட்டுவை கூட்டிகிட்டு வந்துட்டு இவங்க எல்லா உண்மையுமே சொல்ல வச்சிட்றாங்க. சிட்டுவுமே எல்லா உண்மையும் சொல்லிடுறாங்க. சொன்னதுக்கு யாருமே நம்பலை. அப்புறம் சின் பைரவி வந்து இந்த மாதிரி பிரியா வந்து அவங்களுக்கு எல்லா கடன்லாம் அடைச்சி கொடுத்துருக்கா, போன வாரம் ஸ்கூட்டி வாங்கி கொடுத்துருக்கா, சர்ஜரி கூட ஃப்ரீயாக பண்ணியிருக்கா, அதனால அவங்க எல்லாமே அவள் காசு கொடுத்து பண்ணியிருக்கா, அதுக்கு எல்லா ஆதாரமும் நான் வச்சுருக்கேன் அப்படின்னு சொல்லி அதை காமிச்சிட்றாங்க. இதுக்கான தீர்ப்பை நாங்கள் நாளைக்கு மதியம் சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு முடிச்சிட்றாங்க. வீட்டில் எல்லாருமே வந்து சிவாவை திட்டுறாங்க, நீ ஏன் இந்த இடத்துல அமைதியாக இருக்க, நீ அமைதியாக இருக்கனால சிந்து பண்ணிட்டான்னு நினைப்பாங்க எல்லாருமே. அப்புறம் உங்கள் மாமனாரும் சொல்கிறாங்க, நீங்கள் என் மாப்பிள்ளை என்னை அசிங்கப்படுத்துறீங்க, என் பிள்ளை இந்த மாதிரி பண்ணிடுச்சுன்னா சொல்லிடுங்க, நான் அந்த நொடியே செத்து போயிடுறேன், அந்த மாதிரி ஒன்று என் பிள்ளை பண்ணியிருக்க வாய்ப்பே கிடையாது அப்படின்னு சொல்கிறாங்க. திருப்பியும் பிரியாவும் சிவாவும் உங்கள் அம்மாவெல்லாம் கூட்டிகிட்டு போயிட்டு தயவு செஞ்சு நீ உண்மையை சொல்லு, எவ்வளோ அசிங்கப்பட்டிருக்க அவனால், நீ தயவு செஞ்சு உண்மையை சொன்னாதான் எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி இருக்கும், இல்லைன்னா நீ இப்படி தான் இருக்கணும்னு சொல்லி எனக்கு சொல்ல முடிச்சிடறாங்க.